நாடெங்கும் அனைத்து மாநிலங்களிலும் இந்தியை அதிகாரப்பூர்வமாக ஆட்சி மொழியாக்கும் சட்டம் இயற்றப்பட உள்ளது.
அமைதியாக தான் போயிட்டு இருக்கு. பிரச்சனை எதுவும் இல்லை சார்.
அப்ப பிரச்சனையை உருவாக்குங்க.
இந்த நெருப்பு பருவம் பற்றிக் கொள்ளும்.
உங்க ஊர்ல பதுங்கி இருக்கிற மாணவர்களை உடனே வெளியே அனுப்புங்க. 1 கோடி பேருக்கு கேட்கற மாதிரி சுடுவோம். பொள்ளாச்சியிலே அடிச்சு பொள்ளாச்சியிலே போச்சிரும்.
தளபதி துப்பாக்கியை கொடுத்தது வீணே போகல. இதுக்கு மேல அடுத்த தளபதி தான் திடீர் தளபதி, குட்டி தளபதி கேள்வி பண்ணணுக்கெல்லாம்
விஷயத்திலே பெஸ்ட் படம் லெவல் ஆளால் வாய்ப்பே செம.
பராசக்தி மட்டும்தான் அங்க ஜனநாயகனும் மதுநாயகனும் எல்லாம் அவ்வளோ பராசக்தி தான்.
ஆக்சுவலாக செம்மையா இருந்துச்சு ப்ரோ. உண்மையாக சொல்லணும்னா சிவகார்த்திகேயன் வந்து இந்த ஆக்ஷன் இதுல நான் பார்த்ததே இல்லை.
சூப்பரான ஒரு படமாக தான் இருக்கு. Atharva கேரக்டர்லாம் சூப்பராகவே இருக்கு. பயங்கரமாக நடிச்சு Jayam ravi பயங்கரமாக நடிச்சு.
படத்தை பார்க்க வந்து என்ஜாய் பண்ணுங்க. ரொம்ப பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸ் வேணாம். படம் படம் தான்.
படம் சூப்பராக இருந்ததுங்க. சிவகார்த்திகேயன் ஒரு புது டைமென்ஷனில் பார்த்த மாதிரி இருந்தது. நெக்ஸ்ட் விஜய் சிவகார்த்திகேயன் தான்.